Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு யூனிக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு drink and papaya milk shake. So இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த ட்ரிங்க் வந்து எதுக்காக குடிக்கிற, என்ன இதில் பெனிஃபிட் இருக்கிறன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பூ வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க சொன்னால் எங்களோட வீட்டுக்கு முன்னூற்று வீட்டில் தான் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிற மரங்கள் எல்லாம் எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய மரங்கள் எல்லாம் கட் பண்ண சொன்னாங்க. ஆனால் இந்த மரத்தை மட்டும் நாங்கள் கட் பண்ணலை. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்கிறதுனால அதை மட்டும் நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து டவுனுக்கு போயிட்டு வர வழியில் மறுபடியும் பூ பூத்திருந்துச்சு, அதை பிக்கிற வீடியோ தான் நான் உங்களுக்கு எடுத்திக்கிறேன். அண்ட் இந்த பூவோட நேமை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சங்குப்பூ. தமிழில் சொல்கிறேன்னா சங்குப்பூ, இங்கிலீஷில் சொல்கிறது சொன்னால் buttefly pea flower தான் சொல்லுவாங்க. அதோட மருத்துவ குணங்கள், அதோட நன்மைகள் என்னன்றதை நான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கிறன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதாவது வந்து இது குடிச்சு வந்தேன்னு சொன்னா சரும வறட்சி, சரும அரிப்பு, தோல் சுருக்கம், அது மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனை வராமல் எல்லாத்தையும் தடுக்கும், ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதோட தலையில் வந்து ஸ்கல் ஏரியாவில் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முடி நீளமாக வளர்றதுக்கு உதவி செய்யுது. அதாவது இது குடிச்சு வர்றதுனால தலைமுடியை வந்து நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து உதவியாக இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டாவது செரிமான உறுப்புகளை சுத்தமாக்கும். அதாவது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வயிற்று தசையில் ரிலாக்ஸ் ஆக இருக்கிறதுக்கு, செரிமானத்துக்கு தேவையான நொதிகளையும் சீராக சுரக்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ எங்களோட வயிற்றையும் நல்லா சுத்தப்படுத்தி வைக்கும் இந்த ட்ரிங்க் குடிச்சு வாரதுனால.
அண்ட்
வயிற்றில் வளர்ற குடல் புழுக்கள் எல்லாரும் தெரியும், குடல் புழுக்கள் அதை வெளியேற்றத்துக்கு உதவி செய்யும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் வலியை போக்கும். கடினமான வேலை செஞ்சு வரவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்ல ஏற்படுற அந்த வலியை வந்து அவ்வளோவும் போக்கிடும் இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுனால.
அது
நாலாவது வந்து பெண்களுக்கு மிகவும் நல்லது. அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளை தடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மென்சன் சார்ந்த பிரச்சனைகளையும் இது வராமல் தடுக்கும். ஸோ இதில் வந்து அவ்வளோ நிறைய பெனிஃபிட் இருக்குது. அண்ட் இன்னும் இருக்குது, நான் அது முன் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் வந்து பூவெல்லாம் பறித்து முடிச்சுட்டு இது வந்து நான் ஐஸ் கியூப்பில் ஐஸ் மேக்கரில் வந்து கியூபாக விட போகிறேன். அதுக்காக கொஞ்சம் அழகுக்காக இந்த பூ இதழ்களை சேர்த்து தண்ணியை சேர்த்து நல்லா கியூபாக விற்க போகிறேன். இப்போ அஞ்சாவது பெனிஃபிட் என்னன்றதை பார்த்துருவோம். இது முக்கியமாக உடல் எடையை குறைக்கும். அதே உடல் எடையினால் அவதிப்படுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக அடிவயிற்றில் தேங்கி இருக்கக்கூடிய பெல்லிஃபெட்டையும் கரைக்கிறதுக்கு இது வந்து உதவி செய்யும். ஆறாவது பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் இது வந்து ஒன்றரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்தி கொண்டிருக்கிறேன். ஸோ இது நல்லாவே கொதிச்சு வரும்போது ஒரு ஏழு எட்டு பூ மாதிரி நான் இதில் சேர்த்து அதோட ஃப்ளேவர் வர்றதுக்கு வைக்கிறேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இது கொதிச்சு வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் sugar சேர்த்துட்டேன். sugar சேர்த்துட்டு அது நல்லா கரைய விட்டுட்டு இந்த பூவை வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த பூவை ஆட் பண்ணி நல்லாவே இந்த தண்ணியை நல்லா பாயிலாக விட்டுட்டு அதோட ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டோ இதோட வாசமோ எதுவும் இல்லை, இதோட கலர் மட்டும் அந்த வாட்டரோட ஆட் ஆகும். ஸோ இது வந்து நல்லா கொதிச்சு வரும் வரைக்கும் அப்படியே நான் ஸ்டவ்வில் ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி வச்சுக்கிறேன். நாங்கள் இப்போ ஆறாவது பெனிஃபிட் என்னன்றதை பார்த்துடுவோம். இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு நல்லா உதவி செய்யும். ப்ளூ ட்ரிங்க்ல வந்து ஆன்தோசயனின் என்று சொல்லக்கூடிய ப்ளூ கலர் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து இதய தமனிகளில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு உதவுது. மற்றும் வந்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோட அளவுகளையும் சீராக வைக்கிறதுக்கு உதவுது. ஸோ இதில் வந்து இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுறவங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. நாங்கள் ஏழாவது என்னன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளவர் வந்து வாட்டரில் நான் ஆட் பண்ணி கொதிக்கிறதுக்கு வச்சிருந்தேன். அது நல்லா கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. ஸோ நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு லெமன் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து
இதை வந்து ஒரு ஸ்டெயினர் வச்சு நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
நெக்ஸ்ட் வந்து மனக்கவலைகளை போக்கும் ஏழாவது, அதிக வேலையினால அல்லது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனை காரணமாகவோ இல்லை மனச்சோர்வு, கவலை, அதிருப்தி, எந்த வேலையும் செய்யறதுக்கு மனமின்மை போன்ற மனம் சார்ந்த பிரச்சனைகளில் அவதிப்படுறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவுமே நல்லது. அண்ட் மூளையில் இருக்கிற happy hormone, serotonin, dopamine, oxytocin போன்ற ஹார்மோன்களோட உற்பத்தி அதிகரித்து மனக்கவலையை வந்து உடனடியாக போக்கக்கூடிய ஆற்றல் இந்த ட்ரிங்க்குக்கு வந்து இருக்குது. ஸோ இதன் காரணமாகத்தான் இதுக்கு மூட் என்ஹான்சர் என்று சொல்றாங்க. எட்டாவது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஐஸ் மேக்கரில் போட்டு ice cube ஆவிடுச்சு. ஸோ அது வந்து அந்த ட்ரிங்க்ல ஆல்ரெடி sugar ஆட் பண்ணதுனால ஐஸ் கியூபை போட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் நான் இப்போ கிளாஸோட ஓரங்களில் வந்து ஒயிட் sugar அண்ட் சால்ட் வந்து கொஞ்சமாக தடவி விட்டுட்டு இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி கொள்கிறேன். அது கூடவே நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிறோம் அந்த லெமனை சேர்த்தி கொள்ளணும். அந்த லெமனை சேர்த்தும் போது இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுறத பார்க்க இயலும் உங்களுக்கு. ஸோ இது வந்து மெஜிக் ட்ரிங்க்னு சொல்ல இயலும். அதே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, டார்க் ப்ளூலேருந்து பர்பிள் கலருக்கு மாறிடுச்சு. இப்போ நான் வந்து எட்டாவது பெனிஃபிட் என்னன்றதை பார்த்துடுவோம். எட்டாவது வந்து கேன்சர் வராமல் தடுக்கும். இந்த ட்ரிங்க் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி வந்து அதிகம் இருக்குது. ஸோ கேன்சர் செல்கள் உடலில் உருவாக காரணமாக இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல் செல் உடல்ல இருந்து வெளியேற்றி கேன்சர் வராமல் தடுக்கும். ஸோ ஒன்பதாவது என்னன்றதை பார்த்துடும். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். அதாவது இதில் வந்து ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய இருக்குது. ஸோ உணவு மூலமாக வரக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயினால் அவதிப்படுற நோயாளிகளுக்கு இந்த சங்குப்பூ டீயாகவோ இல்லது ட்ரிங்காவோ குடிச்சு வந்தேன்னு சொன்னால் சர்க்கரையோட அளவு சீராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கண் ரெட்டின செல்கள் டேமேஜ் ஆகாமல் தடுக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயினால ஏற்படக்கூடிய கண் பார்வை இழப்பு வராமல் தடுக்கும். ஓகே, தென் நான் கரைச்சி முடிச்சு ட்ரிங்கை டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து டேஸ்ட்டோ அதோட வாசனையோ இல்லை. ஆல்ரெடி சொல்லிக்கிற மாதிரி கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இப்போ நாங்கள் பத்தாவது என்னன்றதை பார்த்துட்டோம். ஞாபக சக்தி அதிகரிக்கும். மற்றும் இந்த சங்குப்பூக்கு வந்து பவர்ஃபுல் மெமரி பூஸ்டர் என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இது மூளையில ஒர்க்கிங் கெப்பாசிட்டியை அதிகரிக்கிறதோட செயல்திறனை அதிகரிக்க செய்யும். மற்றும் வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்க தேவையான இரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இதன் காரணமாக ஞாபக மறதி ஏற்படுறதை தடுக்கும். இன்னைக்கு நாங்கள் பார்த்த எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ நீங்களும் எங்கே கண்டாலும் இதை பறித்து போயிட்டு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் சங்குப்பூக்கு தேவையான அந்த இன்ஃபர்மேஷன் வந்து அதோட பெனிஃபிட் எல்லாம் வந்து நான் அவசர அவசரமாக நான் சொன்னேன். Because வந்து வீடியோ சின்னது, அதனால நான் எல்லாம் அவசர அவசரமாக சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் இப்போ பப்பாயா மில்க் ஷேக் எப்படி செய்யறதை பார்ப்போம். அதுக்கு ஒரு பப்பாயாவை எடுத்து கட் பண்ணி அதோட தோலெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். நெக்ஸ்ட் நாங்கள் இதில் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுக்கணும் மில்க் ஷேக் செய்கிறதுக்கு. ஸோ நான் இப்போ இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி பிளெண்டரில் ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். ஓகே, தென் நான் இதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு பிளெண்டர் ஜாரில் வந்து நான் ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். கூடவே ஒரு கப் அளவு நான் பால் சேர்த்திக்கிறேன். பால் கூடவே நீங்களும் sugar ஆட் பண்ணியே பிளெண்ட் பண்ணி கொள்ளுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து sugar ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ நான் வந்து பிளெண்ட் பண்ணி பாதியில் மறுபடியும் நான் sugar ஆட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் sugar, மில்க் அண்ட் பப்பாயா இது மூணையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுங்க. அண்ட் பப்பாயாவில் ஸ்வீட்னஸ் உள்ளதுனால கொஞ்சமாக சீனி ஆட் பண்ணால் போதும். உங்களுக்கு விருப்பமான அளவில் ஸ்வீட் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ நான் ஸ்வீட் மறுபடியும் ஆட் பண்ணிவிட்டு நான் பிளெண்ட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக எடுத்துட்டேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லுக்காக ஒரு அழகுக்காக ரோஸ் சிரப் வந்து கிளாஸில் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் வந்து நான் இதில் ஊற்றிட்டு கிளாஸில் பப்பாயா மில்க் ஷேக்கை ஊற்றிட்டு ஐஸ்கிரீம் போட்டு இப்போ சேவ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு யூனிக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை until take care, bye bye.